நீ நம்பி வந்தால் எல்லாம் கிடைக்கும். இன்று ஐயா நடுத்தீர்ப்பு கேட்கிற காலத்துக்குள் வந்து கொண்டிருக்கிறார். நீ என்ன என்ன பிழைகள் செய்தாலும் ஐயா பார்த்து கொண்டிருக்கிறார். நாலு சுவருக்குள்ளதானே நடக்குன்னு நினைக்காதே. யாருமே பார்க்கலையே, நாலு சுவருக்குள்ளதானே நடக்கு. அண்ணா அவன் அவன் வேணாவ வேலையெல்லாம் செய்யறான். அவரவர்கள் செய்யும் குற்றம்
ஆண்டி நான் அறிவேனடா,
ஏன் நடுத்தீர்ப்பு கேட்பதற்கு
என் நாளடுத்து வருகுதடா.
நடுத்தீர்ப்பு கேட்கிற நாள் கிட்ட நெருங்கிக்கிட்டே இருக்குது. எல்லாரும் வாய்தெல்லாம் கிடையாது, சமன்லாம் கிடையாது, போலீஸாரம் வந்து கூப்பிட போறது இல்லை.
ஒண்ணும் கிடையாது, உடனே தீர்ப்பு தான்.
அவ்வளவு பேர் லைனா போய்தான் ஆகணும்.
ஆமா.
ஆமா, லைன்ல முதல்ல நான் தான் நிற்பேன்.
ம்
முதல்ல எனக்கு தான். அங்க வாடா படவா, உனக்கு பாட குரலை கொடுத்தேன், வாய்ப்பை தந்தேன், மேடையும் கொடுத்தேன்.
ஆமா. ஆமா,
என் நாமத்தை ஒழுங்கா மக்களுக்கு சொன்னியாடா?
சொன்னேனே ஐயா, ஒழுங்கா சொன்னேனே.
சொன்னியா?
ஆமா,
சொல்ற சாக்குல நாலு சினிமா பாட்டு பாடினியா?
லேசா எடுத்து விட்டோம் போலுக்கு.
எடுத்து விட்டியா? அப்ப அந்த குத்தில இவன் நாக்க வச்சு ரெண்டா வெட்டு
ஆமா, ஒரு சினிமா பாட்டு பாடலும் வெட்டி விடுவாரா?
வெட்டுதே.
கஷ்டம்தான்.
பாத்துக்கா, எனக்கே நாக்கு வெட்டுனா உங்களுக்கெல்லாம் எதை வெட்டுறாருன்னே தெரியல.
ஆமா, வெட்டி விடுவாரு
பாத்துக்கா, தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கண்டிப்பா உண்டு.
உடனே உடனே.
அந்த நடுத்தீர்ப்புல லைன்ல வரணும். முதலாளிக்கு பங்கம் இல்லாம வேலை செஞ்சியாடா?
ஆமா ஐயா, செய்தேன்.
அவன் தார சம்பளத்துல பாதி லஞ்சமா சுருட்டுனியா?
அவன் ஒழுங்கா தரல, எதான் சொல்லிட்டேனே.
சுருட்டுனியா?
ஆமா,
அதுக்கு நான் தண்டனை கொடுப்பனே, நீ ஏன்டா சுருட்டுனே?
நான் அவசரப்பட்டுட்டேன் ஐயா,
அவசரப்பட்டியா? ஆமா, சுருட்டுன கை ரெண்டையும் எடு.
சுருட்டிரு.
அது ஒரு கையில்லாத பறவைதான், மாற்றமே கிடையாது.
ஓஹோ,
ஒவ்வொருத்தருக்கும் பணிவிடக்காரன் கேட்பார், வழங்கா கற்பூரத்தை ஆட்டினியா?
ஆமையா, சுத்தி சுத்தி ஆட்டுனே.
தட்டை நீட்டும் போது அவன் காசு போடுவான்னு எதிர்பார்த்தியா?
ஆமா, நூறுரூவா போடணும்னு நினைச்சேன், பத்து ரூபா தான் போட்டான்.
வட்டானாக்க அப்ப நூறு ரூபாய் எதிர்பார்த்தியாக்க?
ஆமா, கண்டிப்பா.
அப்ப என் நாமத்தை நீ சொல்லல, அப்படிதானே?
ஆமா,
இவனை புழுவாக பரவி செய்த உலகத்துல அவன் அவன் சமுட்டிக்கிட்டு போற மாதிரி. ஒவ்வொருவருக்கும் தண்டனை உண்டு. எவன் எவன் என்ன எவன் பண்ணாலும் ஆட்டித்தான். அதை மட்டும் ஞாபகம் வச்சாங்க. டீச்சர் மகளுக்கும் உண்டு.
என்ன
பள்ளிக்கூடத்துல பாடம் எடுக்கும்போது சேர்ல இருந்து உறங்குனியா?
அதுக்கு தான் பாய்க்க குத்தி போடுவானே.
உறங்க குத்தி விடுவானா?
ஆமா, அதுக்கு அங்க திருப்ப வேண்டாம், எல்லா பாய்களும் கத்தி வச்சிருப்பான்.
அது ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற பையில கத்தி எடுத்து குத்தி விட்டான். ஏ என்ன பாடம் ஒழுங்கா நடத்தினியா?
ஆமா ஐயா, நடத்துறேன்.
சிவச்சந்திரன் கச்சேரியை பார்த்துட்டு வந்து உறங்கிட்டான் ஐயா.
லேசா கண்ணு அசந்துட்டு ஐயா.
அப்படியா?
ஆமா ஆமா,
நீ தூங்குனியா? அடுத்த பறையில் உனக்கு தூக்கமே இல்லை போ.
லேசா தூங்குனாலும் அதுக்கு தண்டனை உண்டா?
ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் தண்டனை உண்டு.
ஓஹோ,
இந்த சின்னதுக்கே இப்படின்னா பெருசு பெருசா செய்யறவனுக்கு என்ன பாடு இருக்கு.
கஷ்டம்தான் ஐயா.
கொப்பரையில எண்ணெய் கொப்பரைய காய வச்சு கொதிக்கிற எண்ணெயில போட்டு முக்கி எடுத்துருவார்.
ஆ, முக்கிய தின்னுருவா.
தின்ன மாட்டார், எடுத்துருவார்.
ஓஹோ.
நிலைமைய பார்த்துக்கோ. ஆண்டவன் தண்டனை கொடுக்கிற காலம் நெருங்கிட்டு இருக்கு. என்ன கேட்பார் இல்ல ஒவ்வொருத்தருக்கும் பாலியாவாரி பால் ஒழுங்கா வித்தியாடா, அதுல தண்ணி ஊத்துனியா,
ஆமா ஐயா, வித்தேன். ஆமா, கொஞ்சம் இடைக்கிட தண்ணி ஊத்துன ஐயா.
தண்ணி ஊத்தானா கொடுத்த, அடுத்த பிறவில நீரிழிவு நோயிலேயே கடந்து சாவு.
ஆமா. அப்ப சுகர் வர காரணம் அதானா?
அதானே பல பாவிதானே நிலைமைதான்.
பழைய பாலியா மாதிரி. அதான்.
பால் கலந்தியா, கரெக்டா கறந்தியா,
ஆமா, துள்ளி துள்ளி கறந்தேன் ஐயா.
மாட்டு கண்ணுக்குட்டி கொஞ்சம் கொடுத்தியா?
ஒரு சொட்டு கூட வைக்க கண்ணுக்குட்டி உரிச்சு விட்டேன். கண்ணுக்குட்டி உரிச்சு தோலாக்கிட்டேனே.
அடுத்த பிறையில உனக்கு புள்ளையே இல்லை போ.
இது கஷ்டம்தான்.
வாருங்க, அவரவர்கள் செய்யும் குற்றம்
ஏ ஆண்டி நான் அறிவேனடா,
எனக்கு உத்தாரம் சொல்லுவதற்கு
உகந்து இரு என் மகனே.
ஐயோடியா. எங்கும் நிறைந்திருக்கிற இறைவன் உனக்காகத்தானே எல்லாவற்றுக்கும் என்ன பயமுறுத்த வந்திருக்கான சிவச்சந்திரே. அப்ப நம்ம தப்பு செஞ்சிடமேன்னு இல்ல மக்கா, சின்ன சின்ன தவறுகள் செய்தா கூட அதை திருத்திக்கிட்டா போதும், நமக்கு ஆண்டவன் தண்டனை தரும்.
தவறு என்பது தவறு செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது.
தப்பு என்பது தெரிந்து தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியா.
அதான். அதான் தவறு செய்யுங்க, தப்பு செய்யாங்க, திருந்தலாமே.
இல்ல இல்ல தவறை செய்தது அப்புறம் அதை செய்யாம பார்த்துக்கோ.
பார்த்து தவறு செய்வோம், இப்போ திருந்துப்போம். ஆமா, தப்பு செய்யாமலே இருப்போம்.
சும்மா சும்மா தவறு செய்து திருந்துவோம் திருந்தோம்னா அப்புறம் ஒரே கிளிதான்.
என்ன சட்டில வறுத்துருவாரு. அதான்
அதனால ஞாபகம் வச்சுக்கோ, தப்பு பண்ணாதே, தவறு செய்யாதே. இனி அடுத்த வருஷம் சிவச்சந்திரன் கச்சேரி கூட்டமே வராது.
என்ன
அவன் வந்தா இப்படித்தான் சொல்லுவான்.
எப்படி
ஆமா, அது செஞ்சா என்ன தண்டனை, இது செஞ்சா என்ன தண்டனைம்பா. அந்த கச்சேரியை கேட்டு தண்டனை வாங்குறத வீட்டுக்குள்ள டிவியை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு கிடக்கலாம்.
அப்படி ஒண்ணு இல்ல. மேல போனா என்ன சட்டில வறக்கத பார்க்கலாமே.
மேல எவன் போவது கீழே.
அவங்க கோழியை கூட வறக்க தெரியல.
இந்த உலகத்துக்குள்ள நிறைய பேர் பயம் கட்டுறான்னு சிவச்சந்திரனும் பயம் கட்ட வந்துட்டானேன்னு நினைக்கிறேன் இல்லையா மக்கா?
என்ன?
ஏ தூத்துக்குடி மாவட்டம் நாலு மாவடி நாசரத்துல எப்படிப்பட்ட இடம்னு உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல பாடி பாடி பிரச்சாரம் பண்ண உடனே அங்க நிறைய பேர் ஒரு பதினாறு இளைஞர்கள் நாசரத்துல மேடை ஏறி வந்து, நாங்கள் தாய் மதத்தின் பெருமை தெரியாமல் மதம் மாறிவிட்டோம், இனி தாய் மதத்துக்கே வருகிறோம் என்று அத்தனை பேரும் மாறினாங்க. இது நம்ம டிவியில வெளியில வந்துச்சா அங்க இருக்கிற பெரிய மனுஷங்களுக்கு பிடிக்கல. அவன் உடனே மைக் போட்டு சொன்னா, பாத்தியோ இந்த சிவச்சந்திரன் சகோதரர் அவர்களுக்கு இறைவன் உண்மையான உணர்வை காட்ட வேண்டும், தேவ ஆவியானவர் அவரை பக்குவப்படுத்த வேண்டும். எனக்கு பக்குவமே இல்லையா, எனக்கு உணர்வை ஊட்டமா, எனக்கு உணர்ச்சியே இல்லையா, ஆமா அப்படின்னு அவன் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சு. எனக்கு அவன் நானும் பார்த்தேன், சரி நல்லதுதான் பண்ணிட்டு போறான்னு நினைச்சு விட்டேன். அதோட விட்டா பரவாயில்ல, ஊ அங்க போற மக்கள் எல்லாம் தடுத்து நிறுத்துங்க, அவர் நிகழ்வு எல்லாம் பார்க்க போவாதீங்க, அந்த நிகழ்வை பார்க்க போனா உங்களுக்கு பரலோக ராஜ்யம் கிடைக்காது. ஏன் சுரண்ட மக்களே கேளுங்க, சிவச்சந்திரன் நிகழ்ச்சி கேட்டா பரலோக ராஜ்யம் கிடைக்காதான்.
ஆமா,
தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரே பிரச்சாரம். ஆமா, அதை கேட்டவங்களுக்கு மோட்சம் கிடைக்காதான்.
மோட்சம் எப்ப கிடைக்கும்?
செத்தம் போறதான் கிடைக்கும்னு சொல்லுவா.
பரலோகராஜ்யம் எப்ப கிடைக்கும்?
செத்தம் பிறகுதான்.
உயிரோட இருக்கவனுக்கு சோத்த கொடுக்க வழிய பாருங்கடா. செத்த போற பரலோகம் பரலோகம்னு ஊரெல்லாம் ஏமாத்திட்டு பயமுறுத்தாதீங்க. இது சங்க கூட்டம் இல்லையப்பா.
ஏ சரச கூட்டம் இக்கலியில்
இப்ப நிலைகளை மாற்ற வேண்டாமா? செத்த பிறகு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. இருக்கிற மனிதனுக்கு இதோ சுரண்டையில உட்காரவங்களுக்கு மூணு சென்ட் பூமி சொந்தமா இருந்து ஒரு வீடு கிடைச்சு அதுதானே ஐயா பெருசு.
அதான் சொர்க்கம்.
அதுக்கு வழியை காட்டுங்க. உயிரோட பட்டினியா கிடக்கிறவங்க சோறு முறைக்கு வழியை காட்டுங்க. செத்தம் பிறகு அது கிடைக்கும், செத்தம் பிறகு இது கிடைக்கணும். எங்க அப்பா சாகிறதுக்கு வழியை காட்டல. நல்ல நினைவோர்க்கு நாளத்தனை ஆனாலும்
பொல்லாங்கு வராமல் புவி மீதில் வாழ்ந்திருப்பார்.
நல்ல நினைவோருக்கு நாளத்தனை ஆனாலும் பொல்லாங்கு வராது, புவி மீதில் வாழ்ந்திருப்பார். புவி மீதில் வாழ்ந்திருப்பார். அதான் வைட்டசாமி சொன்னார்.
வாழ வழி சொன்னவர் வைகுண்டர்.
வாழ வழி சொன்னார் ஐயா. ஒரு புத்தியா இருந்து உள்ள என்னை கொண்டோர்க்கு
புது புத்தி ஈந்து பூலோகம் வாழ வைப்பேன்.
ஒரே புத்தியாக இருந்து உள்ளத்தில் கொண்டோருக்கு புது புத்தி இந்த பூலகத்தில் வாழ வைப்பேன் என்று சொன்னார். செத்தம்பரம் சொர்க்கத்தை தாரன்னாரா? செத்தம்பரம் பரலோகராஜ்யம் தாரன்னாரா?
இல்லையே.
இந்த உலகத்தில் வாழுகிற மனிதனுக்கு வழியை காட்டு. சொர்க்கமும் நரகமும் எங்கேதான். நல்ல மனைவி, நல்ல குடும்பம், சொல்வார்த்தை கேட்கிற பிள்ளைக, நல்லா படிச்சு வருது, நிரந்தர வருமானம், நோய் நொம்பலம் இல்லாத வாழ்வு, அதுதானடா இந்த பூமியிலே சொர்க்கம்.
அதான் சொர்க்கம்.
பிடிக்காத பொண்டாட்டி, குடிகார கணவன், சொல்வார்த்தை கேட்காத பிள்ளை, ஆஸ்பத்திரி செலவு, ஐயோன்னு வந்தா அதுதானடா இந்த உலகத்துல நரகம்.
நரகம்.
இந்த சொர்க்கமும் நரகமும் உனக்கு இந்த உலகத்திலே. ஆக சொர்க்கம் மட்டும் தருவார் ஐயா வைகுண்டரம்மை முப்பிடாதி. நரகத்தை தருவான் கலினீசன். உனக்கு கலினீசன் வேணுமா, ஐயா வேணுமா?
ஐயா வேணும்.
அப்ப ஐயாவை கூப்பிடு, அருள் தருவார். அடே சொல்லு, ஐயா உண்டு, ஐயா உண்டு, எல்லாரும் எல்லாரும் ஐயா உண்டு. மக்களே சத்தம் போடுங்க மக்கா, ஐயா உண்டு. நீ தட்டுற ராசா. யாரும் ஆடிடாதீங்க, கையை மட்டும் தட்டுங்க. ஐயா உண்டியா?
ஹலோ. ஓடிவா ஐயா, நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
நீ அடிவாய்யா நடமாடிவாய்யா ஆனந்த தண்டவமே அடிவாய்யா.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
நீ அடிவாய்யா நடமாடிவாய்யா ஆனந்த தண்டவமே அடிவாய்யா.
நாடி வந்தோர் குறை தீர்க்க ஓடிவா ஐயா, உன்னை தேடி வந்தோர் வினை தீர்க்க ஓடிவா ஐயா.
மாற்றிடவே ஓடிவாய்யா மனச்சஞ்சலங்கள் போக்கிடவே அடிவாய்யா.
பொல்லாத களிமாய்க்க ஓடிவா ஐயா, பொன்னான வைகுண்டமே ஓடிவா ஐயா.
மண்ணால வினை தீர்க்க ஓடிவாய்யா கண்ணான வைகுண்டமே அடிவாய்யா.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
நான் ஓடிவா ஓடிவான்னு சுரண்ட முழுக்க சத்தம் போடுவேன். நீங்க கையை தட்டுறதை பார்த்தா கையில இருக்க மோதிரம் கலந்து விழுந்துறாங்க. இப்படி அடிவா ஐயா. இது கைத்தட்டா? இது விரலுக்கு விரல் தொடு உணர்ச்சி. ஆமா, இது விஞ்ஞானத்தை பார்த்தா தொடு உணர்ச்சி, படு உணர்ச்சி அப்படியெல்லாம் இருக்கப்படாது. அடின்னா அடிக்கணும். அத்தனை தாய்மாருடைய கரங்களும் என் கண்களுக்கு தெரிய வேண்டும். இங்கே இன்று குறும்பூர் ராஜ் ஸ்டுடியோ பிள்ளைகளை இங்கே அழைத்து வந்திருக்கிறார்கள் நம்ம சுரண்டு மாநகர்த்து சார்ந்தோர்கள். ஏனென்றால் இதுவரைக்கும் எத்தனையோ இசை நிகழ்ச்சி, சிவச்சந்திரனுடைய நிகழ்ச்சி இன்டர்நெட் மூலமாக அமெரிக்கக்காரன் வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறான். ஆனால் சிவகுருநாதபுரம் இந்த முப்பிடாரி அம்மனுடைய திருக்கோயிலே இசை நிகழ்வு நடந்தது இதுவரைக்கும் வெளியாகவில்லையோ, அது வெளியாக வேண்டும் என்று குறும்பூரிலிருந்து ராஜ்ஸ்டுடியோ பிள்ளைகளை அழைத்து வந்திருக்கிறார்கள் இந்த சார்ந்தோர்கள். நீங்கள் அத்தனை பேரும் கரங்களை தட்டுகின்ற பொழுது அவர்கள் இந்த கேமராவுக்குள் சுருட்டி விடுவார்கள். இன்னும் பத்தே நாளைக்குள் உங்களை அமெரிக்காவில் இருக்கிற தமிழன் கூட பார்க்க போகிறான். அந்த எண்ணத்தோட நல்ல பட்டு சேலையெல்லாம் கசவு தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த நகையெல்லாம் எடுத்து வெளியில போட்டுக்காங்க. அப்படி அப்படி ஜம்முன்னு அந்த தலையெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு இப்ப கை ஓங்கி தட்டணும். எல்லாரும் கை தூக்குங்க, கையை தட்டு. ஐயா அப்படியா
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
நீ அடிவாய்யா நடமாடிவாய்யா ஆனந்த தண்டவமே அடிவாய்யா. நல்லா இருக்க, நல்லா நல்லா இருங்க.
முதல்ல வரும் வேண்டுகிறோம் மனவே பதிநாத மடி நிறைய தந்தருளும் மாயவனே ஐயா.
கவலையில்லா வாழ்வு தர வைகுண்டமே வாரும், கருணை மனம் தான் இறங்கி கனிவுடனே காரும்.
தேவாதி தேவனுக்கு மூத்தவரே ஐயா, நாவார பாடுகிறோம் நாரணரே வாரும்.
நாட்டுக்கு பெரியவரே நாரணரே ஐயா, பாட்டுக்கு தான் இறங்கி பதிவாகி வாரோம்.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
நீ அடிவாய்யா நடமாடி வாய்யா, ஆனந்த தண்டவமே அடிவாய்யா.
வேலையில்லா பிள்ளைகளின் வேதனைய தீரும், மாலை வரும் வேண்டுவோரை வாழ்வழிக்க வாரும்.
புள்ளி வினை திந்திடவே பெரியவரே மாறும், துள்ளி வரும் குதிரை ஏறி தூயவரே மாறும்.
உச்சி ஜடையுடனே ஓடி வாரும் ஐயா, பிச்சி துளசியோடு ஆடி வாரும் ஐயா.
உச்சிக்கு இறகுங்களை ஒட்ட வரும் ஐயா, பற்றி பீடித்திடுவோம் ஆடி வாரும் ஐயா. அடி
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
நீ அடிவாய்யா நடமாடி வாய்யா, ஆனந்த தண்டவமே அடிவாய்யா. நல்லா கை தட்டுங்க மக்கா எல்லாரும். பத்தல பத்தல கை பத்தல வேகமா.
எம்மாறி மழை பொழிய வைக்க மாயவரே வாரும், மக்கள் பஞ்சம் தீர்த்திடவே மனதிறங்கி காரும்.
மாடு மனை வீடு காக்க மாதவமே வாரும், நாடு விட்டு நாடு போன நல்லவரை காரும்.
அங்கார கொலை வரிகள் கூடி போச்சுதையா, அத்தனையும் மறுதறிய ஆண்டவனே வாரும்.
அழிவெள்ளம் வருகுதுன்னு சொன்ன வர வாரும், அழிவெள்ளம் பொங்கிடாமல் அதவனே காரும்.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஐயா ஐயா நீ அடிவாய்யா நடமாடி வாய்யா, ஆனந்த தண்டவமே அடிவாய்யா. ஐயா உண்டியா ஐயா உண்டியா தட்டு கைய எல்லாரும்.
சாதி மத பேதத்தாலே சாகுதையா பூமி, நீதி கெட்ட உள்ளங்களை மாத்திடணும் சாமி.
காசு பண போதையிலே கண்மயங்குதையா, அசுகலி நீசகளை கருவறைக்க மாறும்.
உச்சதிர குருக்கள் பெருகி போச்சுதையா, வேத சாந்தோரை காத்திடவே வாரும்.
கசத்து கும்பிடுறன் கருணை உள்ளனாதா, கரசேத்து வாழ வைக்க ஓடி வாரும் ஐயா.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஐயா உண்டியா நீ அடிவாய்யா நடமாடி வாய்யா, ஆனந்த தண்டவமே அடிவாய்யா. டே அங்க பார்க்காத இங்க பாரு, கைய தட்டு.
ஏ சங்கு மணிதான் முழங்க சாமியே நீர் வாரும், சிங்காசனம் தான் அமர சீக்கிரமே வாரும்.
மங்காத பதிகள் தந்த மாதவமே ஐயா, உங்கார கலியளிக்க ஓடி வாரும் ஐயா.
தங்க திருமுடியை தந்தவரே ஐயா, எங்கள் குலம் தழைக்க வந்தவரே வாரும்.
சந்தன மேடையுண்டு சாமி தோப்பு ஐயா, சங்கடம் தருள சாமியே நீ வாரும்.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
நீ அடிவா ஐயா நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே அடிவா ஐயா.
ஓடிவா ஐயா நீ ஓடிவா ஐயா, உலகளந்த நாயகனே ஓடிவா ஐயா.
ஐயா ஏ அடிவா ஐயா நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே அடிவா ஐயா.
நடமாடிவா ஐயா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா ஐயா.
இது சங்க கூட்டம் இல்லையப்பா.
ஏ சரச கூட்டம் இக்கலியில்.
ஏ தம்பிகளா, அப்படி அப்படி இறைவனுடைய நாமம். இவர் ஓடி வந்தோன்னா சாமி வந்துருவாரோ? என்ன சிவச்சந்திரன் அவ்வளோ பெரிய ஆளா? நான் கூப்பிட்டா இல்லை, நீ கூப்பிட்டாலும் வருவார். கூப்பிடுறதுக்கு தானே நம்ம வச்சிருக்கிறோம். ஏ மற்றவங்கெல்லாம் எவ்வளவுதான் சத்தம் போட்டாலும் தெரியாது. அதோ வருகிறார் இதோ வருகிறான்பா, ஒருத்தையும் வந்துக்கிட மாட்டேன். ஆனா நாம இன்னைக்கு இல்லை, ஒரு வாரத்துக்குள்ள இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக தெய்வீகத்தை உணர்த்தியவன் இந்து சமுதாயத்தில் பிறந்தவன் தான்.
உண்மைதானே?
எங்கேயோ ஒரு உடங்காட்டுக்குள்ள ஒரு சாமியை வச்சுக்கிட்டா கூட அவனும் தட்டி பாடின அந்த சாமி வருமையா? வந்துச்சா இல்லையா? ஒத்த காட்டுக்குள்ள சுடலமாட சாமி இருப்பார். நம்ம நாட்டுப்புறத்துக்காரனுக்கு அதுதானே தெய்வம். அதை வச்சுக்கிட்டு நம்ம ஆள் என்ன பண்ணுவான்? வருஷத்துக்கு ஒருக்காயோ ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்காக தான் கொடை கொடுப்பான். மற்ற நாள் எட்டி பார்க்கறது இல்லை. அந்த கொடை கொடுக்கிற நேரம் அவ்வளவு பேருக்கும் காப்பு கட்டி அங்கதான் இருப்பார். ஆமா, இன்னைக்கு கால் நாட்டியாச்சுன்னா குடும்பமே ஊரே கோயில் முன்னால போயிடும். அப்புறம் இடையில வராது, வீடுகளுக்கு வராது. யாராவது இடையில போனா பக்கத்துல இருக்கும் தொடையில ஒரு புடுங்கு பிடிக்கிட்டு போவான்.
ஆமா.
போறேன்னு சொன்னா சாமி பின்னால போயிருமா, அதனால புடுங்கிட்டு போவானா.
ஓ, அப்படி இருக்குமா?
இப்படியெல்லாம் எங்க ஒரு பக்கம் சொல்லுவா. ஆனா இன்னைக்கு என்னதான் கொடை நடந்தாலும் நம்ம ஆள் டைமுக்கு தான் போவோம். நான் தெரியாம கேட்கல, தெரிஞ்சே கேட்கிறேன். இவ்வளவு பெரிய ஆலயத்திற்கு தினசரி வந்து வணங்கி செல்கிற தாய்மார்கள் கைதுக்குங்க பார்க்கலாம். சிவகுருநாதபுரம் மக்களே, தினந்தோறும் முப்பிடாரி அம்மை வந்து கும்பிட்டு போற தாய்மார்கள் கைதுங்க பார்க்கலாம்.
கேசட் அமெரிக்கா போகு.
இந்த கேசட் அமெரிக்கா போகு.
கடவுளே. சரி, வாரந்தோறும் வந்து கும்பிடுறவங்க கை தூங்க பார்ப்போம். ஓ, ஒரு நாற்பது கை மேல வந்துட்டு கீழே போகுது.
தப்பா பண்ணிட்டீங்க.
சரி, மாதந்தோறும் வந்து கும்பிடுறவங்க கை தூங்க பார்க்கலாம். ரெண்டே ரெண்டு கை. போன கொடைக்கு வந்து இந்த கொடைக்கு வந்தவங்க கை தூங்க பார்ப்போம். அவ்வளவும் தூக்கம். ஏன்னா தூக்குங்க. கொடைக்கு மட்டும் சாமியை வந்து பார்த்துக்கிட்டு அப்ப சாமி அதை தரல, சாமி இதை தரல, சாமியை உனக்கு பொங்கல் வச்சேன், நான் கடா விட்டேன், நான் அதை விட்டேன் இதை விட்டேன், உன் கண்ணை உஞ்சி போச்சான்னு ஆசையில என்ன இருக்கு? தினசரி நாம சாப்பிடுறோம் இல்ல, தினசரி குளிக்கிறோம் இல்ல, அப்ப உலகளந்த நாயகிய தினசரி வந்து வணங்கினா தானே பலன் தருவா.
ஆமா. ஆமா, கண்டிப்பா.
ஆண்டுக்கு ஒருக்கா வந்துட்டு நீ தரல தரலன்னா கடைசியில் கோபத்தை கடவுள்கிட்ட சொல்ற. நம்ம வீட்டை சுத்தப்படுத்துவோம், நம்ம சாமியை குடிப்போம், அவன் நமக்கு தருவானே. அற்புதம் நிகழ்ந்து வந்த ஆண்டவன் அல்லவா, உன்னை என்னையும் வாழ வைக்க வந்த இறைவன் அல்லவா என் அன்பு மக்களே. அவன் கேட்டா தருவான்னா நம்பிக்கை இருக்குதா உனக்கு?
ஆமா.
அப்ப நம்பி பிடிக்கணும் இல்லையா? ஆனா அன்னைக்கு அப்படி இல்லை, வருஷத்துக்கு ஒருக்கா தான் அந்த காட்டுக்குள்ள போக முடியும், மத்த நாள் போக முடியாது. அன்னைக்கு கரண்ட் கிடையாது. இன்னைக்கு கரண்ட் இருந்து இல்லாம கிடக்கு, அது வேற. அன்னைக்கு கரண்ட் கிடையாது. கரண்ட் இருந்தாலும் இல்லாமலும் அன்னைக்கு தீப்பட்டிகளும் தீவட்டி பந்தங்களையும் வச்சுக்கிட்டு குடை நடத்தினேன். ஒரு நாலு பேரை கூப்பிட்டு வச்சு பாட்டு பாடுவான், சுடலமான கதை அவன் பாடுவான். வராத சாமியை வர வைப்பானே. அடிச்சு அடிக்கிற சாமி எப்படி வரும் பாத்தியா? காக்காச்சி.